வணக்கம். சொல்லாய்வில் இன்னைக்கு ஒரு ரெண்டு சொற்களை பார்க்க போகிறோம். ஆங்கில சொற்கள். ஒன்று பை, வாங்குறதுக்கு பைன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அந்த வாங்குன்ற tamil சொல்லை எப்படி மாற்றி பை அப்படின்னு மாற்றிருக்காங்க. இன்னொன்று வாங்கு, வாங்குதல், கொள்முதல் பண்ணுறது, அதுக்கு ஆங்கிலத்தில் என்ன சொல்கிறாங்க? பர்ச்சேஸ் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? இந்த சொற்களை எப்படி தமிழ்லேருந்து மாற்றி உருவாக்கியிருக்காங்க. உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளும் தமிழோட கிளை மொழிகள் அப்படின்னு ஆயிரக்கணக்கான சொற்களை விளக்கி போட்டிருக்கேன். இப்போ புதிதாக நீங்கள் இந்த மாதிரி வந்து பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, இது உடனே புரியாது. இங்கே என்ன எழுதியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வெறும் எண், எழுத்து, சொல், பொருள். இது கல்வி, இலக்கணம், அறிவியல். சரிங்களா? இது மேம்போக்கா, இது ஏதோ ஒரு மேலோட்டமாக அப்படி பார்த்தோம்னா, பொழுதுபோக்கு நிகழ்ச்சி மாதிரி பார்த்தோம்னா இது யாருக்கும் ஒன்றும் புரியாது. இது அறிவியல், ரொம்ப நுட்பமான அறிவியல். இதை ரொம்ப பொறுமையாக கவனித்து பார்த்தாதான் இது புரியும். புதுசாக பார்க்கும்போது இதை எழுத்த கண்ணா பின்னா எழுதி மாற்றி போட்டு இப்படி செய்கிறானே இந்த ஆள் அப்படின்னு ஏதோ உங்களுக்கு புதுசாக பார்க்கும்போது ஒரு இது கிறுக்குத்தனமா, பைத்தியக்காரத்தனமா, முட்டாள்தனமா தெரியும். ஏன்னா ஒரு மிதி வண்டி இருக்குன்னா, ஒரு மிதி வண்டியை தயாரிக்கும் போது நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அது எப்படி இருக்கும்? உதிரி பாகங்களாக இருக்கும் இல்லைங்களா? அதை போய் இதை பார்த்துட்டு இந்த வண்டி போய் ஓடுமா, இது எப்படி இப்படி இருக்கே அப்படின்னு சொல்கிறோம், சொல்லலாம், அப்படிதான் தோணும் உங்களுக்கு. அதே போலதான் ஒரு விமானம்னா, நீங்கள் விமானம் தயாரித்து முழுமையடைஞ்சு அதை பிறகுதான் பறக்கும் அது. சரிங்களா? அதை வெறும் உதிரி பாகங்களை போய் பார்த்தோம்னா இது என்ன இப்படி இருக்கு, இது போய் பறக்குமா அப்படின்னு தான் தோணும். அது போலதான் மொழிகளில் வந்து இதெல்லாம் யாரும் உங்களுக்கு உலகத்தில் யாரும் சொல்லித்தர மாட்டாங்க. கலை சொற்களை எப்படி உருவாக்குறது அப்படின்லாம் யாரும் சொல்லித்தர மாட்டாங்க. இப்போ தமிழில் கூட இப்போ தமிழர்களுக்கு மெல்லினம் வல்லினம் அப்படின்னா என்னன்னே தெரியறதில்ல. இந்த ஒற்றுப்பிழைகள்லாம் வருதெல்லாம் என்ன காரணம்? முதன்மையாக வந்து ஒற்றெழுத்து வலி மிகும் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? அதுக்கு எதுக்காக அடிப்படையே தெரிய மாட்டேங்குது. நெடுங்கணக்குக்கே இன்னும் பாடம் நடத்த வேண்டி இருக்குது. ஒற்றெழுத்து கொடுத்தா அந்த ஒலி மாத்திரை அளவு மாறிடும். இதுதான் அந்த வல்லினம் மெல்லினத்துக்காக மாத்திரத்துக்காக தான் அந்த ஒற்றெழுத்து முறையை வலிமிகுன்ற இலக்கண முறை இருக்கிறதே. வந்து ஒலி அந்த அளவு ஒலியினுடைய மாத்திரையை மாற்றி சொல்லினுடைய உச்சரிப்பு மாறிடும், பொருள் மாறிடும். சரிங்களா? இப்போ எழுத்துக்கள்ல கூட பாருங்க, நீங்க நுணுகி பார்த்தீங்கன்னா இப்போ கொம்பு எழுத்து கே, கேன்னு சொல்றேன் இல்லைங்களா? இப்போ இந்த கே, இந்த கேவுக்கு ஒத்த குழி சொம்பு, நெடிலுக்கு ரெட்டை சுழி கொம்பு, ஒத்த சுழி ரெட்டை சுழின்னு சொல்றேன் இல்லைங்களா?
இப்போ அதே போல கை அப்படின்னா இணை கொம்பு, சங்கிலி கொம்புன்னு சொல்றேன் இல்லைங்களா, அதுக்கும் பொருள் இருக்குங்க. ஏதோ ஒரு குறியீட்டை எழுதல. இது பாருங்க, முதல்ல ஏன்னா சிலருக்கு இப்போ வந்து புதுசா பார்க்கணும், இது புரியதில்லை இல்லையா? அதனால தமிழ் இலக்கணத்துக்கு முதல்ல எழுத்துக்களை எல்லாம் எந்த காரணத்தோட உருவாக்கியிருக்காங்க அப்படின்றது புரிஞ்சுக்கணும். வல்லினம் மெல்லினம்னா என்ன, எதுக்கு ஒற்று கொடுக்குறோம், வலிமிகும்னா என்ன அப்படின்றதெல்லாம் இப்ப சொல்லி கொடுக்குற மாதிரி நிலைமை ஆயிட்டு இருக்கு. இங்க பாருங்க, இப்போ கே இது என்னது? இது மெய் எழுத்து, இக்கு புள்ளி எழுத்து, மெய் எழுத்து, ஒட்டு எழுத்து சொல்றேன் இல்லைங்களா? இப்ப கே அப்படின்னா இந்த வரி வடிவம், இந்த வரி வடிவம், இந்த எழுத்தை எப்படி உருவாக்கியிருக்காங்க? கேன்றது என்ன? இக்கு கூட்டல் ஏ, சரிங்களா? இந்த இக்க மெய்யை நீக்கிட்டு இங்க கொண்டாந்து வைக்கிறாங்க. எங்க? இக்கு கூட்டல் ஏ, முதல்ல இருக்கிற எழுத்தை அந்த பக்கமா மாத்தி போடுறாங்க, சரிங்களா? மெய்ய புள்ளியை நீக்கிட்டு இந்த காவை கொண்டாந்து இங்க வச்சுட்டாங்க. இப்போ நம்ம இந்த கொம்பு எழுத்து ஒத்த சொல்லி கொம்புன்னு சொல்றோம் இல்லைங்களா, இது என்ன நினைக்கிறீங்க? இது இந்த ஏ தான். இந்த ஏவை தான் இப்படி இப்படி எழுதியிருக்காங்க பாருங்க. இதை இந்த பக்கமா இங்க இருக்க முதல்ல இருக்கிறத அந்த பக்கம் மாத்தி போடுறது, இதை இப்படி மாத்தி போடுறது, இப்படி மாத்தி தான் கே அப்படின்ற இந்த கேன்ற அந்த வரி வடிவம் வந்து அந்த ஏவை தான் மாத்தி போட்டு இப்படி வச்சிருக்காங்க. இதை தான் நம்ம ஒத்த சுழி கொம்புன்னு சொல்றோம் இல்லைங்களா? ரெட்டை சுழி போடும்போது என்ன ஆகுது? அந்த சுழியை இன்னொரு சுழியை நீட்டும். நெடிலாம் மாற்றும் போது என்ன செய்யணும்? அந்த குறியீடை மாற்றணும். அப்போ ஒரு சுழி இருக்கிறத ரெண்டு சுழியா போட்டுறான், புரியுதுங்களா? இப்போ இந்த சுழி இந்த கொம்பு எழுத்து கூட எப்படி காரணத்தோட உருவாக்கி அந்த குறியீட்டை கூட எதுவோ ஒன்று போட்டுல, அதற்கும் காரணம் பொருள் இருக்கு. அதே போலதான் இப்ப சங்கிலி கொம்பு, இணை கொம்புன்னு சொல்றேன் இல்லைங்களா? இங்க பாருங்க, இது வந்து இதே போலதான் இக்கு கூட்டல் ஐ தான் இந்த கை. இது உங்களுக்கு தெரியும், இக்கு கூட்டல் ஐ. ஆனா இந்த சங்கிலி கொம்பு இணை கொம்புன்னு சொல்றோமே, இது வேற ஒண்ணும் இல்லை, இந்த ஐயை வந்து பாதியை வெட்டியிருப்பாங்க. இந்த ஐயை வந்து பாதி இங்க எப்படி உருவம் மாத்திருக்காங்க பாருங்க, ஏவை அப்படி மாத்திருக்காங்க இல்லைங்களா? அதே போல இந்த ஐயை தான் பாதியை வெட்டி இதை தான் இணை கொம்பு சங்கிலி கொம்புன்னு இங்க வச்சிருக்கிறது. ஏதோ சும்மா ஒரு குறியீட்டை அந்த ஒலிக்கு ஏதோ ஒரு குறியீட்டை உருவாக்கல, புரியுதுங்களா? இந்த மாதிரி மாத்திருக்காங்க. இதே தான் இந்த எழுத்தை வந்து தான் கன்னடத்துல தெலுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மலையாளத்துல பார்த்தீங்கன்னா பிரிச்சு போட்டிருப்பான், அல்லது இப்படி போட்டிருப்பான். இப்படி நேராக பதிலாக இப்படி செங்குத்தா போட்டிருப்பான் கன்னடத்துல. அதே இக்கு ஐ தான், சரிங்களா? இப்போ இந்த எழுத்துக்கு கூட ஒரு காரணம் இருக்கு. சும்மா ஏதோ ஒரு குறியீட்டை போட்டுல, ஐய பாதியை வெட்டி தான் இக்கு கூட்டல் ஐ தான் கை, அதுதான் நம்ம இணைக்கொம்பு சங்கிலி கொம்புன்னு சொல்றோம். அதே போலதான் இக்கு கூட்டல் அந்த ஏனுடைய இன்னொரு வடிவம் தான் அந்த நம்ம ஒத்த சுழி கொம்புன்னு சொல்றது, புரியுதுங்களா? இது போல இந்த இங்க என்ன இருக்கு, வெறும் எழுத்து எண்களை மாத்தி போட்டு போட்டு அந்த tamil சொற்களை கலைச்சி புதிய புதிய சொற்களை உருவாக்குறது. இப்போ ஆங்கிலம் வந்து தமிழோட ஒரு கிளை மொழி அப்படின்னா எப்படி உருவாக்கியிருக்காங்க அப்படின்றதான் இங்க விளக்குறது. சரிங்களா? இப்போ அதே போல இந்த நெடுங்கணக்கில் இந்த இல் இந்த வரி வடிவத்தை பயன்படுத்தி தான் உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளையும் உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு சொல்லின்னு இருக்கேன். tamil எப்படி உருவாக்குனாங்க, யார் உருவாக்குனாங்க தெரியுமா? tamil என்ற பேர் எப்படி வந்ததுன்னு தெரியுமா உங்களுக்கு? எந்த காரணத்துக்காக அந்த பேர் வச்சிருக்காங்க தெரியுமா? யாருக்குமே தெரியாது. தெரியுங்களா? நம்ம ஏதோ ஒன்று சொல்லி கொடுத்துருக்காங்க, அதை நம்ம மனப்பாடம் பண்ணிட்டு மொழியை நம்ம பேசுறோம், எழுதுறோம், அவ்வளவுதான். அந்த மொழியை யார் உருவாக்குனாங்க, எப்படி உருவாக்குனாங்க அப்படின்னு தெரியுமா? தெரியாது. எந்த மொழி பேசுறவங்களுக்கும் தெரியாது. அதை தான் நாங்கள் விளக்கின்னு இருக்கிறேன். இது இப்படி உங்களுக்கு முதல்ல பார்க்கும்போது புரியாது. தொடர்ந்து கவனிச்சு பார்த்தீங்கன்னா, பொறுமையா பார்த்தாக்கா உங்களுக்கு தெளிவா புரியும். பாருங்க, இப்ப வாங்கு, இந்த வாங்கு, வாங்குதல், இதை தான் வாங்குறதான் ஆங்கிலத்துல பைன்றான். பைனா கூட BYE by, BAY BEY அப்படி எழுதாம இங்க ஏன் யூ வந்திருக்கு, இந்த உகரம் எதுக்காக வந்திருக்குன்னா இதை பார்த்தாலே நீங்க கண்டுபிடிக்கலாம். பாருங்க, வாங்கு, இந்த ஊ தான், அந்த உகரம் தான் இங்க இருக்கு. வகர பகர திரிபு. இன்னொன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும், இந்த இணை எழுத்துக்களுடைய உச்சரிப்பை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். ஃபா, பா, பா, இதை தான் வல்லினம் மெல்லினம் இடையினம். இந்த வரி வடிவத்துல வந்து இதை தான் வல்லினம் மெல்லினம் இடையினம் இந்த மாதிரி. அதே போலதான் கு கு கு, இதெல்லாம் தெரியாத போனா கலை சொற்களை புரிஞ்சுக்க முடியாது. இப்போ இந்த வகரத்தை பகரமா மாத்திட்டு வா இங்கு கு, இதுல வகர பகர திரிபு. எகர சகரம், சகரம் எகரமா மாறும், எகரம் சகரமா மாறும். அந்த அடிப்படையில சி வந்து இங்க ஒய்யா மாறி இருக்கு. இப்ப இந்த மூணு எழுத்தை மட்டும் எடுத்தனே BUY by. தமிழ்ல இப்ப இப்படியே விட்டா தமிழா இருக்கும். இதை மாத்தினாதான் உங்களுக்கு ஆங்கிலமாவோ சீன மொழியாவோ ஜப்பான் மொழியாவோ மாறும். சரிங்களா? டச்சு மொழியோ மாறும். இந்த திரிபு வந்து அடிப்படை. இந்த திரிபுல சொற்களை திரிக்காம கலை சொற்களை உருவாக்க முடியாது. திரிபுன்றது அடிப்படை, தானே திரிந்து போறதில்ல, திரித்து உருவாக்குதல். சரிங்களா? இந்த பை இப்ப ஆங்கிலத்துல வாங்குன்றதை இப்படி பைன்னு மாத்திட்டாங்க. இதே தான் சீன மொழியில இங்க பாருங்க, வா இங்கு, இதை தான் வகரம் மகரமா மாத்திட்டு மை அப்படின்னு சொல்றோம் சீன மொழியில. ஜப்பான் மொழியில பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, வா இங்கு, வெறும் இந்த மூணு எழுத்தை எடுத்துட்டு KAU கௌ, கௌ அப்படின்னு சொல்லித்தரான். உச்சரிப்பு நீங்க அந்த இதுல கூகுள்ல பார்த்துக்கணும், அவங்க படிச்சவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். அடிப்படையா மொழி வந்து ஒரு மொழியை தமிழ்ல இருந்து எப்படி ஜப்பான் உருவாக்கியிருக்காங்க, எப்படி சீன மொழியை உருவாக்கியிருக்காங்க, எப்படி ஆங்கிலத்தை உருவாக்கியிருக்காங்க, அதான் நாங்கள் விளக்கின்னு இருக்குது உங்களுக்கு. தமிழ் சொற்களையும் இப்படி தாங்க உருவாக்கி இருக்கிறது. இதே அடிப்படையில தான் தமிழ் சொல்லுன்றது கூட திரிபான சொல்லு, சொல்லுக்கு நேரடியா பொருள் இல்லை. நிறைய பெரும்பாலும் என்ன பண்றோம்னா பகாபதத்தை வந்து பிரிக்காததெல்லாம் பிரிச்சோம்னாக்கா குழப்பம்தான் வரும், தப்பு தப்பா வரும், குழப்பம்தான் வரும். இப்போ இந்த மாதிரி பாருங்க, இப்போ சீன மொழியில ஆச்சு, ஜப்பான் மொழியில ஆச்சு, டச்சு மொழியில பாத்தீங்கன்னா பாருங்க, வா இங்கு வாங்கு இப்படி எழுதிட்டு வகர பகர திரிபு வா பே மாத்திட்டு இப்படி எடுத்துக்கணும். கோ பென் டச்சு மொழியில வாங்குன்றது பாருங்க, சீன மொழியில, டச்சு மொழியில, ஜப்பான் மொழியில, ஆங்கிலத்துல ஒரே ஒரு சொல்ல இப்ப எப்படியெல்லாம் மாத்திருக்காங்கன்னு பாருங்க. வாங்கு, வாங்குதல், கொள்முதல் போட்டீங்கன்னா இந்த சூத்திரத்தை பயன்படுத்தினா உலகத்துல எந்த மொழி வேணாலும் வந்துடும். ஆனா தமிழ்ல வந்து எல்லாத்துக்கும் காரணத்தோட பொருள் இருக்கும், அங்க இருக்காது. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த பர்ச்சேஸ், கொள்முதல். இங்கேயே எப்படி யூ வந்திருக்கோ அதே மாதிரி இங்க பர்ச்சேஸ்னா பிஇஓ பிஏஓ போடல பாருங்க, யூ வந்திருக்கு. ஏன்னா கோ, இந்த கொள்முதல்ல இங்க பாருங்க கோ, இந்த சி வந்து பியா மாறும். எப்படி? வாணிகம், வாணிபம், இதுல இந்த வாணிகம் ககரம் சகரம் பகரம் இப்படி மாறும். சரிங்களா? இந்த அடிப்படையில சி வந்து பியா மாறி இருக்கு. ஒகர உகர திரிபு, உலகம் உலகம், ஒன்ன உன்ன, அது போல ஒகர உகர திரிபு. லகர ரகர திரிபு, நில் நிற்க, அந்த மாதிரி வருது இல்லைங்களா? இல் வந்து இர்ரா மாறிடும். அதே போல டகரம் சகரம், நிமிடம் நிமிஷம், வருடம் வருஷம், இப்படி வருது இல்லைங்களா? இப்படி மாத்திட்டு இது இதே போல எகர சகரம், எகரம் வந்து சகரமா CSZ, வல்லினமா போனா JG எல்லாம் வந்துடும். இந்த அடிப்படையில் இது மாறி இருக்கு. இப்ப பாருங்க, இந்த எழுத்துக்களை மட்டும் எடுத்துக்கணும். PURCHASE இதை மட்டும் நம்ம கூட்டி எழுதோம்னா பர்ச்சேஸ் அப்படின்னு வரும். இந்த இல் வந்து பாருங்க, இதை இல் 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 இப்படி எல்லாம் வரும். YIL YEL இப்படி எல்லாம் வரும். இல் எல். அதுக்கு உதாரணமா பார்க்கணும்னா பாருங்க, எல்லோ, அதாவது மா, இங்க பாருங்க, மா இன் ஜெல் மஞ்சள் இப்படி எழுதுனா மகர வகர திரிபு, நகர லகர திரிபு, நில் நிற்க நின்று இன் இல்லா மாறிடும். அதே போல இங்க சகரம் எகரம் மாறிடும். இப்படி படிச்சு பாருங்க, YEL LOW yellow. தமிழ்ல மஞ்சள் அப்படின்றத இப்படி திரிச்சு உருவாக்குனா எல்லோ அப்படின்னு வரும். இன்னைக்கு இந்த கொள்முதல் எப்படி பர்ச்சேஸா மாறி இருக்கு, இந்த வாங்கு அப்படின்றது எப்படி பை சீன மொழியில, ஜப்பான் மொழியில, டச் மொழியிலலாம் எப்படி மாத்திருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெளிவாக விளங்கியிருக்கும் நம்புறேன். மீண்டும் இதே போல இன்னொரு காணொலியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.